அறிவுடை பெரியீர், இந்திய நாடு என்பது ஒரு ஃபெடரல் ஸ்டேட். வேறு முறையில் சொன்னால் Federal Union of States. Federal என்ற சொல் எதிலிருந்து வருகிறது தெரியுமா? ஃபேதுஸ் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து. ஃபேதுஸ் என்றால் நவுன், ஃபெடரல் என்றால் அஜெக்டிவ். ஃபேதுஸ் என்றால் உடன்படிக்கை என்று பொருள், அலையன்ஸ் ஆர் பேக்ட். அதாவது ஏற்றத்தாழ்வு இல்லாத மாநிலங்கள் ஒன்று கூடி அரசியல் சட்டத்தை வகுத்து அதன் அடிப்படையிலேயே ஒப்பந்தம் செய்து கொள்வது, அதாவது ஒரே நாடாவது. அப்படி ஒன்றிணையும் போது அவற்றை ஒருங்கிணைத்து செல்வதுதான் மத்திய அரசு. மற்றபடி மாநிலங்களின் உரிமையை முடக்குவதற்காக அல்ல. அதைத்தான் மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்று அண்ணா சொல்லி வந்தார். ஆனால் 1965இலே சீனப்போர் வெடிக்க போய் மாநில சுயாட்சி தத்துவத்தை சற்று விட்டு கொடுத்தார் அண்ணா, சீனாவை ஒருங்கிணைந்து எதிர்ப்பதற்காக. ஆனால் இன்று நடப்பது என்ன? மாநிலங்களை ஒருங்கிணைத்து செல்வதற்கு பதிலாக சர்வாதிகாரம் பண்ண ஆரம்பிக்கின்றது மத்திய அரசு. உதாரணமாக தேர்தல் நேரத்தில் பிஜேபி கட்சிக்கு பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் ஆந்திரத்தையும் பீகாரையும் வளைத்து போட்டு தன்னை பெரும்பான்மை ஆக்கி கொண்டது. ஆகவே செஞ்சோற்று கடனாக இந்த ரெண்டையும் செல்லப்பிள்ளைகளாக கருதி நிதி அள்ளி கொடுக்கின்றது. மற்ற மாநிலங்களையோ மாற்றாந்தாய் போக்கிலே நடத்துகின்றது. உதாரணமாக ஆந்திர மாநிலத்து அமராவதிக்காக 58,000 கோடி ரூபாயை வழங்குகின்றது. ஆனால் அன்னக்காவடியாக வழங்கும் தமிழ்நாட்டிற்கோ கையை விரிக்கின்றது. கேட்டால் விஸ்வகர்மா திட்டத்தை ஆதரிக்கின்றாயா, குலக்கல்வி திட்டத்தை ஆதரிக்கின்றாயா, மும்மொழி கொள்கையை ஆதரிக்கின்றாயா, இல்லை என்றால் நிதி இல்லை. இது என்ன சர்வாதிகாரத்தனம்? இது ஃபெடரல் ஸ்டேட் அல்ல, ஆட்டோகிராட்டிக் ஸ்டேட்டு. இப்படி நடந்தால் பழையபடி மாநில சுயாட்சி கோரிக்கைக்கு வருவோமா இல்லையா? உச்ச நீதிமன்றம் இதிலே உறுதியாக நின்று காட்ட வேண்டுமன்றோ? ஏன் பாராளுமன்றமோ நிர்வாகத்துறையோ நீதித்துறையோ எதுவானாலும் சரி, அரசியல் சட்டத்தை கடைபிடித்தாக வேண்டும். அதை நீதிமன்றம் கண்காணிக்க வேண்டும். காரணம், அரசியல் சட்டத்தின் காவலனே நீதித்துறைதானே, கார்டியன் ஆஃப் the constitution. ஆகவே மண்ணாளுவோரே, நீதி நியாயத்தை நேசியுங்கள். ஞானாகமம் 1:1.